கடந்த செவ்வாய்க்கிழமை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். தங்கம் இறக்குமதிக்கான சுங்கவரி என்பது பதினைந்து சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக குறைக்கப்படும் என அறிவித்தார். அவர் அறிவித்த சில மணி நேரங்களிலேயே தங்கம் விலை அதிரடியாக குறைந்தது. இந்நிலையில் இன்றைய நிலவரப்படி இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் இருநூத்தி நாற்பது குறைந்து ரூபாய் ஐம்பத்து ஓராயிரத்து எண்பதுக்கும், கிராமுக்கு ரூபாய் முப்பது குறைந்து ஆறாயிரத்து முன்னூற்றி எண்பத்தைந்துக்கும் விற்பனையாகிறது. அதேபோல வெள்ளியின் விலை கிராமுக்கு ஐம்பது காசுகள் குறைந்து எண்பத்தி ஒன்பதுக்கும், ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் ஐநூறு குறைந்து ரூபாய் எண்பத்தி ஒன்பதாயிரத்துக்கும் விற்பனையாகிறது. இந்தியாவில் எப்போதும் தங்கத்துக்கு தனி மவுசு உள்ளது. தொடர்ந்து மக்கள் தங்கம் வாங்க ஆர்வம் காட்டி வரும் சூழலில் சர்வதேச சந்தை நிலவரத்தை பொறுத்து தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வந்தது. ஒரு சவரன் ரூபாய் ஐம்பத்து ஐயாயிரத்தை கடந்து சென்ற நிலையில் ஒரு கிராம் தங்கத்தின் விலை ரூபாய் ஏழாயிரத்தை நெருங்கியது. இத்தகைய சூழலில் பட்ஜெட்டுக்கு பிறகு தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கமாக இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது.